நோய் எதிர்ப்பு திறன் உடம்புல ரொம்ப குறைவாக இருக்குனே, நோய் எதிர்ப்பு சக்தி உடனே உடம்புல ஏறுவதற்கு ஒரு நல்ல மருத்துவமாக சொல்லுங்கன்னு கேட்டவங்களுக்கு தான் அந்த பதிவு. ஒரு எளிமையான மருத்துவ குறிப்பு தான் நம்ம சித்தர்கள் சொல்லிய மருத்துவ குறிப்பு. இந்த மருத்துவத்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா போதும், ஒரு 25 ரூபாக்குள்ள ஆயுசுக்கும் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையவே குறையாது. அப்படி ஒரு அற்புதமான மருத்துவம் இது. இதுக்கு என்ன நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, வால் மிளகுன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வால் மிளகை வந்து ரெண்டை தட்டி போட்டு வெந்நீர்லேயோ அல்லது பால்லையோ நீங்கள் தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வரலாம். மஞ்சள் மட்டும் சேர்த்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஆயுசுக்கும் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு திறன் குறையவே குறையாது. நோய் எதிர்ப்பு சக்தி புட்டின் தமிழ்னு சொல்லி நிறையா தேடுவாங்க, நிறையா காஸ்ட்லியான மருந்துகள்லாம் போட்டிருப்பாங்க. அப்படி இது வந்து ரொம்ப காஸ்ட்லியே கிடையாது. 25 ரூபாலேருந்து 50 ரூபாக்குள்ளே உங்களுக்கு ஆயுசுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி குறையாமல் பார்த்துக்கிற ஒரு அற்புதமான மருத்துவத்தை சித்தர்கள் கூறியதை தொடர்ந்து நீங்கள் கடைப்பிடிச்சிங்கனாலே போதும், நோய் எதிர்ப்பு சக்தி குறையவே குறையாது. குழந்தையிலேருந்து வயசானவர்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம், ஒரு பத்தியமும் கிடையாது. இந்த மருத்துவ முறையை பயன்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை உடம்பு வளர்த்துங்க. நன்றி, வணக்கம்.